நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் ஒன்றும் கணக்கில் புளின்னு சொல்லுங்க. கணக்கு சின்ன சின்ன கணக்கு தான் போடலாம். பெரிய கணக்கெல்லாம் கால்குலேட்டர் வச்சு தான் போடாகணும், இல்லைன்னா செல்லு தான் போட்டாகணும். இப்போ நான் ஒரு கணக்கு சொல்கிறேன். ஏன்னா ஏற்கனவே ஒரு கணக்கு சொன்னேன், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆன்சர் பார்த்துருப்பீங்க. ஏன்னா என்னுடைய வீடியோ பார்த்தவங்களுக்கு அது கரெக்டாக இருந்திருக்கும். சரி, கரெக்டாக சொல்லிட்டாரே அப்படின்னு நினச்சிருப்பீங்க. இப்போ வந்து நீங்கள் நினச்ச நம்பரை நான் சொல்ல போகிறேங்க. ஏன்னா நீங்கள் ஒரு நம்பர் நினச்சிக்கிட்டீங்கன்னா அந்த நம்பரை சொல்ல போகிறேன். அதுக்கு என்ன பண்ணணும்னா அதுக்கு ஒரு கணக்கு போடணுங்க. நீங்கள் வந்து இப்போ வந்து வீடியோ பார்த்துட்டு பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து நோட் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீடியோவை திரும்ப ஒரு தடவை பார்த்து ஒரு பேப்பர் எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கால்குலேட் பண்ணிவிட்டு அந்த ஈவோ மட்டும் எனக்கு அனுப்புங்க. நீங்கள் நினச்ச நம்பரை நான் உங்களுக்கு உடனே ரிப்ளை பண்ணுறேன். அதாவது என்னென்னா, நீங்கள் ஒரு நம்பரை நினச்சிக்கோங்க. அதாவது எத்தனை ஸ்தானம் இருந்தாலும் சரி, ஒரு ஸ்தானம், பத்து ஸ்தானம், நூறு, இரநூறு, முந்நூறு, அது மாதிரி அது மாதிரி ஏதோ ஒரு நம்பரை நீங்கள் நினச்சிக்கோங்க. நினச்சிக்கிட்டீங்களா? நினச்சிக்கிட்டு பக்கத்தில் சைபர் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒன்று நினச்சிக்கிட்டிங்கன்னா பக்கத்தில் சைபர் சேர்த்தா பத்து. அது மாதிரி உதாரணமாக ஒரு நம்பர் நினச்சிக்கிட்டீங்களா? நினச்சிக்கோங்க, பக்கத்தில் சைபர் சேர்த்துக்கோங்க. அதோட ஆறை வச்சு கூட்டிக்கோங்க. ஆறு கூட்டிகிட்டு is equal to answer கொண்டாந்துருங்க. அப்புறம் பதினாறால் பெருக்குங்க. அந்த ஆன்சர் இருக்குல்ல, அதை பதினாறால் பெருக்குங்க. பெருக்கி வந்த ஆன்சர் இருக்குல்ல, அதில் வந்து நாற்பத்தி எட்டை வச்சு கழிச்சிருங்க. நாற்பத்தி எட்டை வச்சு கழிச்சிடணும். அதுக்கப்புறம் அந்த ஆன்சர் வருது இல்லை, ஆன்சரில் எட்டால் வகுத்துருங்க. எட்டால் வகுத்தீங்கன்னா ஈவு உங்களுக்கு வரும். அந்த ஈவை மட்டும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா நான் உங்களுக்கு நீங்கள் நினச்ச நம்பர் என்ன அப்படிங்கிறத அனுப்பி விட்றேங்க. இது உண்மைதான், இது உங்களுக்கும் சொல்லித்தரேன். ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு இதை நீ திரும்ப, ஏன்னா இப்போ நோட் பண்ண முடியாது. நீங்கள் நோட் பண்ணுறவங்க நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அப்புறம் செல்லில் அந்த கால்குலேஷன் போட்டு ஈவை மட்டும் எனக்கு அனுப்புங்க. நீங்கள் நினச்ச நம்பரை சொல்கிறேங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.